கங்கணபதையை நம ஸ்ரீகுருப்போ நம ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசம் மாதம் தனுர் மாசம் மார்கசீர்ஷ மார்கழி பத்தொன்பது பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் காலம் மற்றும் அயனம் ரித்து ஹேமந்த ரித்து முன்பணி அயனம் தக்ஷின் சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி இரண்டு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து திதி பௌர்ணமி பிற்பகல் மூன்று முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் திருவாதிரை மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை அதன் பின்னர் புனர்்பூசம் யோகம் பராமயம் காலை ஒன்பது ஐந்து வரை அதன் பின்னர் மாகேந்திரம் காலை ஐந்து பதினைந்து வரை அதன் பின்னர் வைத்ருதி கரணம் பவம் பிற்பகல் மூன்று முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் பாலவம் காலை ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து பதினாறு முதல் ஆறு முப்பத்தி இரண்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஏழு பதினொன்று வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை அமிர்த காலம் காலை எட்டு முப்பத்தி இரண்டு முதல் ஒன்பது ஐம்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஐந்து நாற்பத்தி ஏழு வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு ஏழு முதல் இரண்டு ஐம்பத்தி மூன்று வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு பதினெட்டு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை சூரியராசி சூரியன் தனுசு ராசியில் சந்திர ராசி முழு தினமும் மிதுனம் நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை காலம் காலை ஒன்பது இருபத்தி நான்கு முதல் பத்து நாற்பத்தி எட்டு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி முதல் மூன்று ஒன்று வரை கொளிகை, காலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் எட்டு மணி வரை சனிக்கிழமை வாரசூலை கிழக்கு தென்கிழக்கு எட்டு நாழிகை பரிகாரம் தயிர் சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் ஹோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மர்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಹೇಮಂತಹೃದ ಧನುರ್ಮೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಪೌರ್ಣಮಸ್ಯಾಂ ಶುಭೋದಿ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪ್ರಥಮ ವಾಸರ ಸ್ಥಿರವಾಸರಯುಕ್ತ ಆದ್ರನಕ್ಷತ್ರ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಪುನರ್ವಸು ಭ್ರಾಮ್ಯ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಇಂದ್ರ भव नाम करणयुक्तया अदन्पिन्नर् बालव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यम् सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः